அமீரகத்தில் பொது மன்னிப்பு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் 31ஆம் தேதி வரை வழங்கப்படுகிறது. இந்த பொது மன்னிப்பு இங்கு வேலை கிடைத்தவர்களுக்கு இங்கே விசாவை மாற்றிக் கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் அபராதம் இன்றி நாட்டை விட்டு வெளியேறலாம். இந்த நிலையில் நாட்டை விட்டு வெளியேற இருப்பவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட நாட்களில் இருந்து 14 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்படுகிறது. இந்த கால அவகாசம் மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் இன்று கூறியுள்ளார்கள். மேலும் வழங்கப்பட்ட 14 நாட்கள் கால அவகாசம் இப்போது பொது மன்னிப்புக்காக வழங்கப்பட்ட நாட்கள் வரை செல்லுபடியாகும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் பொது மன்னிப்பு திட்டத்திற்கு குறைந்தது 6 மாத கால செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் தேவையாக இருந்தது. அது இப்போது 1 மாதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக அமீரகத்தின் ICP கூறியுள்ளது. மேலும் அடுத்தடுத்த சலுகைகள் இந்த பொது மன்னிப்பில் அறிவிக்கப்பட்டு வருவதாகவும் இதை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம் என அமீரக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். குறிப்பாக இதில் பங்கு பெறும் அனைவரும் நாட்டிற்கு சென்று முறையான விசா மூலம் எந்த தடையுமின்றி அமீரகத்திற்கு திரும்பலாம் என அமீரக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். மேலும் துபாயில் பொது மன்னிப்பு தொடங்கப்பட்ட 24 நாட்களில் துபாயில் உள்ள மொத்தம் 86 அமீர் மையங்களில் 19,000த்திற்கும் அதிகமானவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதாக அமீர் மையத்தின் வாடிக்கையாளர் சேவை துறையினர் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.